அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். மார்ச் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்றைக்கு நடக்க போகிற பன்னிரெண்டாம் வகுப்புக்கான வேதியியல் பாடத்திட்டத்தில் இன்றைக்கி நம்ம முக்கிய வினாக்களை பார்க்க போகிறோம். மிக முக்கிய வினாக்கள். இந்த வினாக்களை மட்டுமே நீங்கள் படித்தா போதும், உங்களால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்கோர் பண்ண முடியும். கெமிஸ்ட்ரி எக்ஸாம் அப்படின்னு பயப்பட வேண்டாம். பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் வந்து கெமிஸ்ட்ரி எக்ஸாம் அப்படின்னு பயப்பட வேண்டாம். எப்போதுமே ஈஸியாக இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா அது கெமிஸ்ட்ரி எக்ஸாம் மட்டும்தான். மற்ற பாடத்திட்டத்தில் இருக்க ஃபைவ் மார்க்ஸை விட கெமிஸ்ட்ரியில் கேட்கக்கூடிய ஃபைவ் மார்க்ஸ் வந்து ரொம்பவே சிம்பிளாக ஈஸியானதாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா டூ மார்க் அண்ட் த்ரீ மார்க்கை கம்பைன் பண்ணி தான் ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸே கேட்பாங்க அதிகபட்சமாக. மேக்ஸிமம் இங்கே வினாக்கள் எப்படி இருக்கும், டூ மார்க் த்ரீ மார்க்ஸை வந்து கம்பைன் பண்ணி தான் ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸை கேட்டிருப்பாங்க. அதனால் வந்து மாணவர்கள் வந்து பயப்பட வேண்டாம். கெமிஸ்ட்ரி எக்ஸாம்னு ஒருபோதும் பயப்பட வேண்டாம். நம்ம ரெஃபர் பண்ணியிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை நீங்கள் படிங்க, அதுவே போதும், உங்களால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ கொஸ்டின்ஸை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நமக்கு போதுமான நேரம் இல்லாதனால நாம் கொஸ்டின்ஸை அப்படியே டிஸ்பிளே பண்ணுறோம். நீங்கள் இந்த கொஸ்டின்ஸை பார்த்து படிச்சுக்கணும். நம்ம ரெஃபர் பண்ணியிருக்க கொஸ்டின்ஸில் அதிகபட்ச கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் தான். சரிங்களா? கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த கொஸ்டின்ஸும் நம்ம வந்து ரெஃபர் பண்ணியிருக்கோம், அதையும் நம்ம டிஸ்பிளே பண்ணுறோம். அதனால் எந்த கொஸ்டினையுமே தவிர்க்க வேண்டாம். எல்லா கொஸ்டின்ஸுமே தெளிவாக படிங்க. நம்ம கொடுத்துருக்க கொஸ்டின் குறைவாக தான் கொஸ்டின் கொடுத்துருக்கோம். மொத்த பாடத்தையும் அனலைஸ் பண்ணி மாணவர்களுக்கு தேவையான மிக முக்கிய வினாக்களை மட்டும்தான் நாம் ரெஃபர் பண்ணி டிஸ்பிளே பண்ணுறோம். அந்த கொஸ்டின்ஸை நீங்கள் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க.
எப்போதுமே கொஸ்டின்ஸை வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஏன்னா அப்போ தான் கொஸ்டின்ஸ் எந்த அளவுக்கு உள்வாங்கிக்கிறோமோ அப்போ தான் நம்ம வந்து ஆன்சரை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்க முடியும் இல்லையா? அதனால் நம்ம எப்பயுமே கொஸ்டின்ஸை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இப்போ போதுமான நேரம் இல்லை, நமக்கு வந்து ஒரே ஒரு நாள் தான் இருக்குது, சரிங்களா? அதனால் உடனடியாக கொஸ்டின்ஸை வந்து நம்ம மாணவர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால வந்து கொஸ்டின்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலை. நீங்கள் கொஸ்டின்ஸை நல்லா படிச்சுக்கங்க. மாணவர்கள் எந்த ஓகே மாணவர்களே, இந்த கொஸ்டின்ஸை நல்லா படிச்சுக்கங்க. கொஸ்டின்ஸ் அவ்வளோதான். நல்லா எக்ஸாம் நல்லபடியாக எழுதிட்டு வாங்க. ரொம்ப நன்றி.